Hello friends, welcome to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், சில மாவட்டங்களில் மழை வெள்ளம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை மாவட்டத்தில் லேண்ட்ஸ்லைட்லாம் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. சேஃபாக இருக்கீங்களா நீங்கள்? எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் சேஃபாகவும் இருந்துக்கோங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டெரஸ் கார்டனில் அண்ட் கிரவுண்ட் கார்டனில் பிளான்ட்ஸ் மெயின்டெனன்ஸ் தான் பார்க்க போகிறோம். மழைக்கால பராமரிப்பு பார்க்கலாம். ஸோ ஏன்னா டெரஸ் கார்டனை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக டெரஸில் தான் நான் செடிகள் வச்சுருந்தேன். இப்போ தான் நான் கிரவுண்ட் கார்டனுக்கு நிறைய செடிகளை ரிமூவ் பண்ணிட்டோம். ஸோ நம்ம டெரஸ் கார்டனை பொறுத்த வரைக்கும் மாடியில் வந்து தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடாது. அதை நம்ம கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா அந்த ஹோல்ஸில் நம்ம வந்து பைப்பெல்லாம் போட்டு விட்டுருப்போம் இல்லையா, மழை தண்ணீர் போகிறதுக்காக. ஸோ அந்த தண்ணீரில் வ அந்த தண்ணீர் வந்து ரெகுலராக கரெக்டாக போகுதான்னு நம்ம பார்த்துக்கணும் மழை பெய்கிற டைமில். ஏன்னா அந்த இலைகள் செடிகள்லாம் அதில் போய் அடைச்சிக்கும் மண் எல்லாமே. அப்போ வந்து தண்ணீர் ஒழுங்காக போகாமல் நமக்கு வந்து மாடி அது பாதிக்கும். ஸோ காங்கிரீட் வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை பார்த்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மண் அரிப்பு ஏற்படும் மழைக்காலத்தில். அதாவது தொட்டியில் வந்து ம மழை தண்ணீர் பட்டு பட்டு இந்த மாதிரி மண் வந்து கீ சிதறி கீழே விழுந்திருக்கும். ஸோ அந்த மண்ணெல்லாம் நம்ம அப்பப்போ எடுத்து இந்த மாதிரி நல்லா பெருக்கி விட்டு அந்த மண்ணை அப்படியே தொட்டியில் போட்டு விட்டுடலாம். இதை பார்த்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டெம்ஸ், நம்ம குட்டி குட்டியான செடிகள் வச்சுருக்கும் போது ஸ்டெம்ஸ் எல்லாம் நமக்கு வந்து ரொம்ப தின்னாக இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து ஒரு கம்பு வச்சு கயிறு போட்டு கட்டி ஸ்ட்ரைட்டாக நம்ம வளர விட்டுடணும். இதை பார்த்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பழுத்த இலைகள், காஞ்ச இலைகள், பூச்சி தாக்குன இலைகள் இதெல்லாமே அடிக்கடி நம்ம ரிமூவ் பண்ணி விட்டுடணும். இதை வந்து நம்ம அப்படியே தொட்டியில் போட்டு விட்டுடக்கூடாது. ஏன்னா வெயில் காலத்தில் நம்ம வந்து செடிகளுக்கு மூடாக்கு போடுவோம். பட் இதை வந்து அப்படியே நம்ம இப்போ தொட்டியில் போட்டோம்னா சின்ன சின்ன பூச்சிகள் வந்து நமக்கு வந்து மண்ணை வந்து மண்ணில் வர ஆரம்பிச்சிடும். அது வந்து செடிகளுக்கு நல்லது கிடையாது. ஸோ அதனால நம்ம வந்து இந்த பூச்சி தாக்குதலான இலைகள், பழுத்த இலைகளை வேற ஒரு தொட்டி, வேண்டாத தொட்டி வச்சு நம்ம அதில் போட்டு விட்டுடணும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம நல்லா கம்போஸ்ட் ரெடி பண்ணி நம்ம செடிகளுக்கு உரமாக்கிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூடாக்கு போடுறதை பற்றி சொன்னேன் இல்லையா. ஸோ மண்ணில் நான் மூடாக்கு போட்டிருந்ததெல்லாம் எடுத்து விட்டுட்டேன். ஏன்னா மழைக்காலத்தில் வந்து மூடாக்கு போடும்போது அந்த இலைகள் வந்து சரியாக மக்கி போகாமல் அதில் அடியில் சின்ன சின்ன பூச்சிகள் வளர ஆரம்பிச்சிரும். அதனால வெயில் காலத்தில் நம்ம போடுற மூடாக்கு வந்து மண்ணில் எப்போவுமே ஈரப்பதம் இருக்கணும்னு போடுவோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம இப்போ வே மழை காலத்தில் எடுத்து விட்டுடணும். வெயில் காலத்தில் தான் நமக்கு வந்து செடிகளுக்கு மூடாக்கு தேவை. அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொட்டியில் வளர்க்குற செடிகளுக்கு நம்ம வந்து ட்ரைனேஜ் ஹோல்ஸ் சரி பார்த்துட்டே இருக்கணும் அப்பப்போ. ஏன்னா மண்ணோ அல்லது கல்லோ அடைச்சிக்கும். அப்பப்போ அந்த ஹோல்ஸ் வந்து நம்ம சரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டினா அந்த தொட்டியில் உள்ள மண்ணில் வந்து தண்ணீர் தேங்கி இருந்துக்கிட்டு நமக்கு வந்து செடிகளை அழுக ஆரம்பிச்சிடும். வேர் அழுகல், தண்டு அழுகல் வந்து செடிகள் காஞ்சும் போயிடும். அடுத்து பார்க்கறது கிரவுண்ட் கார்டன் ஆகட்டும், டெரஸ் கார்டன் ஆகட்டும், பெரிய கஷ்டமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த களை செடிகள் வந்துட்டே இருக்கும். ஸோ நம்ம அப்போ அடிக்கடி இந்த வா இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டினா நம்ம வளர்க்குற செடிகள் டல்லாக இருக்கும். பாருங்கள், அந்த கத்திரி செடி ரொம்ப சின்னதாக இருக்குது.
பட் களை செடிகள் நல்லா பெரிய செடிகளாக வளர்ந்துருக்கும் நமக்கு.
இதை வந்து நம்ம கிரவுண்ட் கார்டன்லையும் டெரஸ் கார்டன்லையும் அடிக்கடி ஃபேஸ் பண்ணுற விஷயம்தான். ஸோ அதை அடிக்கடி நம்ம கவனித்து இந்த களை செடிகளை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம்னா நாம் வளர்க்குற செடிகள் நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பிச்சிடும்.
பட் இந்த கிரவுண்ட் கார்டனை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மழை தண்ணீரை பற்றி பயம் கிடையாது. ஏன்னா மழை எவ்வளோ பெஞ்சாலுமே அது பாட்டுக்கு தண்ணீர் ஓட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நமக்கு வந்து டேமேஜ் எதுவுமே கிடையாது. செடிகளை மட்டும் நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டாலே போதுமானது. ஸோ கிரவுண்ட் கார்டனை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து செடிகளை பராமரிக்கிறது ரொம்ப ரொம்ப எளிதான விஷயம். ஸோ நம்ம கிரவுண்ட் கார்டனில் கவலை இல்லாமல் செடிகளை வளர்க்கலாம். ஸோ மெயின்டெனன்ஸ் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கம்மி தான். பட் இருந்தாலும் செடிகள் வந்து மழையோட தாக்கத்தில் சாஞ்சும் போயிடும் நிறைய செடிகள். ஸோ அதை நம்ம பார்த்துக்கணும் அடிக்கடி. அப்புறமா குட்டி குட்டியான விதைகள் நம்ம போட்டு வளர்க்குற செடிகள் எல்லாமே இந்த மாதிரியான சாஞ்சும் போயிடும். மழை தண்ணீரோட வேகத்துக்கு வந்து சின்ன சின்ன செடிகள் ரொம்ப சாஞ்சும் கிடக்கும். அதை வந்து நம்ம ம சுற்றிலும் மண்ணை போட்டு நல்லா மூடி விட்டுடணும். இது நம்ம அடிக்கடி பார்த்துக்கணும். விதை போட்டு வளர்க்குற செடிகளை வந்து அடிக்கடி நம்ம கவனிச்சுட்டே இருக்கணும். ஸோ நான் இங்கே கெலாடியா காஸ்மாஸ் செடிகள் வளர்த்துட்ருக்கேன் விதைகள் மூலமாக. ஸோ அதில் பாருங்கள், சின்ன சின்ன செடிகள் நமக்கு கொஞ்சம் சாஞ்சாப்பிலே இருக்கும்.
ஸோ இதெல்லாமே கவனித்து அப்பப்போ மண்ணை போட்டு நம்ம மூடி விட்டுடணும். அடுத்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு கயிறு கட்டி விடுறது. ஸோ கயிறு பெரிய செடிகள் வந்து மழை தண்ணீரோட ஸ்பீடுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி சாஞ்சிடும். என்னோடய மரவள்ளி கிழங்கு செடியை பார்த்திங்கன்னா ரொம்ப சாஞ்சு போயிடுச்சு. அதை வந்து நாங்கள் வந்து ஒரு பக்கத்தில் இருக்கிற பெரிய அடுக்கு செம்பருத்தி மரத்தில் நாங்கள் வந்து கயிறு போட்டு கட்டி விட்டுட்டோம். இதை நம்ம அடிக்கடி இந்த மாதிரி பார்த்துக்கணும். மழை பெஞ்சு முடித்த உடனே நம்ம அந்த மாதிரி பார்க்கும்போது பெரிய செடிகள் நிறைய சாஞ்சு விழுந்திருக்கும். அதை நம்ம அடிக்கடி செக் பண்ணி கயிறு போட்டு கட்டி விட்டுடணும். அடுத்து பார்த்திங்கன்னா மெயினான ஒரு பாதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெரஸ் கார்டன்லேயே கிரவுண்ட் கார்டன்லேயே நம்ம ஃபேஸ் பண்ணுறது இந்த பூச்சி தாக்குதல் தான். ஸோ என்னோடய கார்டனில் கம்பளி பூச்சி வர ஆரம்பிச்சிடுச்சு. தூதுவளையில் நிறைய இடை இலைகளை கடிச்சு போட்டுருச்சு பாருங்கள். ஸோ நான் இதை வந்து வீடியோ எடுத்ததுக்கப்புறமா கட் பண்ணி விட்டுட்டேன். ஸோ கட் பண்ணி இந்த இலைகளை அப்படியே கிட்டவே போட்டு விட்டுடக்கூடாது, மறுபடியும் அந்த இலைகளில் ஏறிடும் இந்த பூச்சிகள். ஸோ இதை வந்து தனியாக ஒரு இடத்துல லைட்டாக ஒரு குழி மாதிரி போட்டு நம்ம அதில் இந்த இலைகள் பூச்சி உள்ள இலைகளை போட்டு பூச்சியோடவே போட்டு நம்ம மூடி விட்டுடணும். இல்லாட்டினா மறுபடியும் இலைகள் மேலே ஏறிடும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த தொட்டியில் நான் கவனிக்காமல் விட்டதுனால நமக்கு வந்து தண்ணீர் வந்து தேங்கி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நம்ம வந்து ட்ரைனேஜ் ஹோல்ஸ் அப்பப்போ நம்ம வந்து சரி பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஹோல்ஸை செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா
இந்த ஜீனியா, பால்சம், காஸ்மாஸ் இந்த மாதிரியான இளம் தண்டுகள் உள்ள செடிகள், குட்டி குட்டியான செடிகள் வந்து மழையோட தாக்கத்தில் அப்படியே சாஞ்சு கீழே விழுந்துடும். நம்ம ஒரு கம்பு வச்சு அந்த கயிறு கட்டி நட்டு வச்சிட்டோம்னா இந்த மாதிரியான ஸ்டெடியான கம்பில் அந்த செடிகள் நல்லா ஹெல்த்தியாக ஸ்ட்ரைட்டாக வளர ஆரம்பிச்சிடும். இதை நம்ம வந்து அப்பப்போ இந்த சாஞ்சு செடிகளை அப்பப்போ இந்த மாதிரி கம்பு வச்சு ஸ்டெடி பண்ணிக்கணும்.
அடுத்து பார்க்குறது களை செடிகள். ஸோ தொட்டிலேயோ கிரவுண்ட் கார்டன்லேயோ களை செடிகள் அதிகமாக இருக்கும். அதை அப்பப்போ ரிமூவ் பண்ணி விட்டுடணும். அடுத்து பார்த்திங்கன்னா கவாத்து பண்ணுறது, அதாவது ப்ரூனிங் பண்ணுறது. ஸோ ஹெவி ப்ரூன் பண்ணலாம் இந்த டைமில். ஏன்னா மழை நேரத்தில் நமக்கு வந்து சீக்கிரமாக தளிர்கள் விட்டு வளர ஆரம்பிச்சிடும்.
ரோஸ், மல்லி, நித்திய மல்லி, செம்பருத்தி இந்த மாதிரியான சில செடிகளை வந்து கவாத்து பண்ணுறது, அதாவது ப்ரூன் பண்ணுறது மூலமாக நிறைய பிரான்ச்சஸ் விட்டு நமக்கு வளர ஆரம்பிச்சிடும். ஸோ இதையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி மழைக்காலத்தில் நம்ம பிளான்ட்ஸை நம்ம வந்து பாதுகாப்பாக வளர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கா? யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். இன்னும் நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நான் தரேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.